சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நம்ம நெல்லுக்கு நீங்க நோய் விழுந்திருக்குன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, இயற்கை உரம் போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம், எப்படி இருந்தது?
ஆமாம், செவட்டை. அது நெல் வந்து செ செவட்டை அடித்து குரு குருகி போயிருந்தது.
ம்.
நீங்கள் ச நான் வந்து உங்கள்கிட்ட கேட்ட உடனே நீங்கள் கொடுத்த மருந்து யூஸ் பண்ண அந்த உரத்தை யூஸ் பண்ண உடனே அது ஒரு பதினஞ்சு இருபது நாள்லேயே மாற்றம் தெரிஞ்சிச்சு. நல்ல முறையில் பரவாயில்ல, மகசூல் நல்ல மகசூல் கிடச்சி.
சரி சார். Super super. நல்லா தூரெல்லாம் கட்டுச்சுங்களா சார்? மற்றவங்கள விட நம்மளுக்கு?
தூர் கட்டிச்சு, நல்ல மாற்றம். இந்த நாங்கள் அந்த வருஷம் பழம் நல்ல பழம் நாற்பத்தி ஆறு மூடை வந்தது ஒரு ஏக்கரில்.
ஓகே சார்.
நாற்பது, ஆமாம், நாற்பத்தி ஆறு மூடை வந்தது.
ஓகே சார். நீங்க கொய்யாக்கு மருந்து கேட்டிருந்தீங்க, கொடுத்துருந்தோம், அது எப்படி இருந்தது?
கொய்யாவுக்கெல்லாம் இப்போ அதாவது பழம் நம்ம இதில் சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நாங்கள் அந்த இயற்கை உரம் பயன்படுத்தி இது போதில் டேஸ்ட்டாக இருக்கும். மா பழமும் ஒவ்வொன்றும் ரொம்ப பெ பெருசு பெருசாக ஒரு பழம் ஒவ்வொன்றும் அரை கிலோ இருக்கும். அந்த மாதிரி அதை இருந்துச்சு. இயற்கை உரம் போடும்போது அந்த மாதிரி வருது.
Okay okay sir.
ரசாயன உரம்னா இந்த காய் பொடிசாத்தியாக இருக்குது.
விளைச்சல் நிறைய நிறைய விளைச்சல்.
விளைச்சல்லாம் நல்ல கா அதாவது ஒரு நாளைக்கு இரநூறு கிலோ நூற்றம்பது கிலோ வரலாம். பழத்தை நாங்கள் அழிக்க முடியலை. வந்து ரெண்டு பேர் பிறக்குவாங்க. ஒரு ஆள் ஐம்பது கிலோ, ஒரு ஆள் ஐம்பது கிலோ, ரெண்டு பேர் எடுப்பாங்க. மிச்சம் ஃபுல்லாக அவங்களுக்குள்ள வர்றவங்க போகிறவங்க போகிறாங்க, பிறகு போகிறோம்.
Okay sir, okay sir, thank you sir.
ஆமாம், நல்ல ப பழம் மகசூல்
Friends, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாருங்களுக்கு வந்து அக்ரி கியூமிக்கு, agri eighty two, agri Protech, agri nanotech இதெல்லாம் கொடுத்துருந்தோம்.
ஆ
சார் வந்து
இருக்கட்டும். ம் ம்.
நெல் வந்து செவட்டை அடிச்சிருச்சுன்னு சொல்லி தான் கேட்டிருந்தாங்க. நோய்க்கு மருந்து தான் கேட்டாங்க. நம்ம உணவூட்ட சத்துலேயே அதை மாத்திரலாம்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஒரே டைம் தான் கொடுத்தோம். ஒரு பத்து நாள் அப்புறம் தான் ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஆனால் சார் எனக்கு ஒரு நாலு நாள்லயே ஒரு நல்ல டிஃப்ரெண்ட் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. நல்ல ஒரு சூப்பராக நல்லா கரும் பச்சையாக வந்து நெல் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக கொடுத்தாரு. மற்ற வருஷம் நெல்லை விட அந்த வருஷம் நம்மளுக்கு இயற்கை உரம் கொடுத்ததுனால மகசூலும் அதிகமாக கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ சார் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிங்களை வந்து ரெஃபர் பண்ணாங்க. அங்கேயும் போய் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நிறைய விவசாயிங்க வந்து இயற்கை உரம் போடுறதுக்கு நிறைய பயப்படுறீங்க. ஆனால் நம்ம இயற்கை முறையில் விவசாயம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் மகசூலும் அதிகமாக கிடைக்குது, நம்மளுக்கு வந்து நோய்க்கும் போக போக விடாது. அதனால வந்து எல்லாருமே இயற்கை விவசாயம் வந்து யூஸ் பண்ணுங்க. இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படி சொன்னால் திருமங்கலம் பக்கத்தில் கொக்கலத்தில் இருக்கோம். இப்போ சார் பார்த்தீங்கன்னா தென்னைக்கு கொடுத்துருக்காங்க, பருத்திக்கு கொடுத்துருக்காங்க, நெல்லுக்கு கொடுத்துருக்காங்க, கொய்யாக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம மற்ற செலவை விட பார்த்தீங்கன்னா நம்மளோட இயற்கை உரம் தான் வந்து செலவு கம்மியாகுது. நோயிலிருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அதனால எல்லாருமே இயற்கை உரம் பயன்படுத்துங்க. Thank you friends.